ஹாய் மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படிங்கிறத பார்க்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு நம்ம பிரியாணிக்கு போடுற மாதிரி பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் ஒரு வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு, இது வந்து சிக்கன் மசாலா, தனியா, வத்தல், மஞ்சள், உப்பு, காய பவுடர் இவ்வளோ சேர்த்து அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு, உருளைக்கிழங்கு நல்லா கழுவிட்டு மண் போக கழுவிட்டு தொலியோடு கட் பண்ணி போட்டால் ரொம்ப ஹெல்த். அப்புறம் சோயா சங்க்ஸ் அதை வெந்நீரில் ஊற வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கணும். அப்புறம் காளான் அதையும் நல்லா மண் போக கழுவிட்டு இப்படி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு
மேட்லேயே மவுண்ட் வச்சுருக்காங்க.
கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுடுங்க. இது எல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடியது தான். அதனால் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.